வணக்கம். ஓம் நமோ நாராயணாய. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு என்னுடைய ஒரு ஒரு சின்ன சின்ன ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். நான் வந்து காலேஜ் படிக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா அப்போ படுத்த நிலையில் இருக்கா இல்லையா கோபாலசாமி, அந்த அந்த கோயிலுக்கு நான் வந்துட்டு டெய்லி போயிட்டுருப்பேன். டெய்லி ஒரு ஒரு ஒன் இயராக ஒன் இயராக டெய்லி போவேன். காலையிலையும் போவேன், அதேமாரி சாயந்தரமும் போவேன். அங்கே அங்கே வந்து பெருமாளுக்கான கைங்கரியம்லாம் வந்துட்டு செய்யுது. அங்கே செய்கிறவங்கள கூட சேர்ந்து நான் வந்து செய்வேன், சரிங்களா? அப்போது தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து மேரேஜ்க்கான இது பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு மேரேஜ் வந்துட்டு நான் மேரேஜ் ஆகிடுத்து. இல்லை எல்லாம் அந்த கோயிலில் வந்துட்டு இருக்கவங்க இல்லை கூட படித்த ஃப்ரெண்ட்ஸுங்க இல்லை கொஞ்சம் வந்து கூட கூட படித்தவங்க ஃப அதே மாதிரி அந்த காலேஜில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இவ வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு வந்து ஒரு ஒரு சேவை செய்தாங்க, ஆனால் அதனால தான் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வசதியான இடத்துல ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு நிலையில் அவங்களுக்கு வந்துட்டு மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னுட்டு சொன்னாங்க. சொன்னாங்க, ஓகேங்களா? அது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த திருப்பதி இந்த நூற்றி எட்டு திருப்பதி பார்க்கணும் அப்படிங்கிறது, ஏன்னா அதை பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பெருமாள்கிட்ட போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு கே கேட்டிருக்கேன், படித்து படிச்சும் இருக்கேன், கேட்டிருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா அந்த நூற்றி எட்டு திருப்பதி பார்ப்பு பார்க்குறதுக்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அதில் மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டோம். வந்து கொஞ்சம் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடியது கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, ரொம்ப பேலன்ஸாக இருக்குது, ஆ சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே மே அந்த பிள்ளைங்க ஒரு ஒரு பிள்ளைங்க அது பிற அது அது வளர்க்குறது, அது ஸ்கூல் போகிறது, ஆனால் வந்து வெளியில் போக முடியல. இந்த நார்த் இந்தியா மட்டும் அப்படியே பேலன்ஸ்டாக இருக்குது. நான் கூட பெருமாள்கிட்ட கேட்பேன், நீ ஏன் வந்துட்டு அதுக்கு நடுவில் நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பல பே பல நம்மளை சுற்றி இருக்கிற பல பேரால் பலவிதமான கஷ்டங்களை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பார்த்தோம். என்ன அப்போது இது வந்து ஒரு சுகமாக ஒரு சௌக்கியமாகலாம் வந்துட்டு எங்கள் எங்கள் வாழ்க்கை வந்துட்டு அமையலை. எனக்கும் சரி, அதே மாதிரி எங்கள் எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி.
அப்படிங்கும்பொழுது ஏன் வந்துட்டு அப்போ இப்போ கோயிலுக்கு போனால் சந்தோஷமான வாழ்க்கையாக அமைந்தானே சொல்லுவாங்க ஆ அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு நினைக்கும் பொழுது, ஏன்னா பெருமாள் கிட்ட அந்த பூ போட்டு கேட்பாங்க. பூ போட்டு கேட்டு தான் எனக்கு வந்துட்டு இந்த சம்மந்தத்தையே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு உத்தரவு வந்துட்டு வந்ததுனால தான் இங்கே வந்து எங்கள் வீட்டில் ஆ சரி நம்ம வந்துட்டு இந்த சம்மந்தத்தையே பேசி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணதே. அப்போது அப்போ கடவுள் வந்துட்டு தவறாக வந்துட்டு வந்து அவருடைய பக்தர்களுக்கு கடவுள் வந்துட்டு ஒரு ஒரு சஃபர் ஆகிற மாதிரியான ஒரு வழி காமிப்பாரா அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா, நம்ம பூர்வ ஜென்ம கர்மாக்கள்ன்ட்டு இருக்குது, பல விஷ பல விஷயங்கள் இருக்குது இல்லையா, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம பிறவி வந்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சி கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கான விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு ஒரு சரி பண்ணுற மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு அமைச்சு தராரு. ஆ சரிங்களா? அந்த ஒரு வாழ்க்கையை வந்துட்டு அமைச்சு அமைச்சு தராரு. அமைச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் கூடவே கடவுள் வந்துட்டு கூடவே இருந்து இப்போது எனக்கு தான் தோண சொல்லிக்கேன் நான், பாபா வந்துட்டு பெருமாளுடைய வந்து ஒரு ஒரு வழிகாட்டுதல் தான் பாபா வந்துட்டு இங்கே ஃபேமிலிக்குள்ளே வந்தாருன்ட்டு. அப்போது யாராவது ஒருத்தர் மூலமாக நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணி நம்மளை அந்த ஒரு நம்ம வாழ்நாள் முழுக்க வந்து ஒரு கண்காணித்து நம்மளுடைய தேவைகளை நம்மளை பூர்த்தி நம்ம நம்முடைய தேவைகளை வந்துட்டு நிறைவேற்றி நம்முடைய ஆசைகள் ஆசைகள் தேவைகள் ரெண்டுத்தையுமே வந்து பூர்த்தி பண்ணி நம்முடைய நோக்கம் வந்துட்டு அடையிற அளவுக்கு கடவுள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? ம் இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இப்போ என் என் வாழ்க்கையில் வந்துட்டு இப்போ கண்ணாதேவி அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு பெண் அப்படிங்கிற லைஃப்பில் அப்போ வந்து என் கூட படித்தவங்களும் சொல்லுவாங்க, இல்லை என்னைய கூட பிறந்தவங்களும் சொல்லுவாங்க, இல்லை என்னை பற்றி எனக்கு வாழ்க்கையை பார்க்குறவங்களும் சொல்லுவாங்க, வந்து இந்த இந்த பெண் வந்துட்டு வந்து ஒரு ஹாப்பியாக வந்து ஒரு ஒரு ஹாப்பியானா வந்து ஒரு சந்தோஷமாக வந்துட்டு வாழ்ந்தது கிடையாது, ரொம்ப வந்துட்டு இவங்க வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பெருமாள் சாமியை கும்பிட்றவங்க கும்பிட்றவங்க ஏன் வந்து வந்து இந்த மாதிரி கஷ்டம் கஷ்டங்கள் தான் படணுமா அப்படின்னா, அதெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த முற்பிறவி விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. இப்போ நான் வந்து கஷ்டப்படாமல் நான் வந்துட்டு வாழ்ந்திருக்க வாழ்ந்திருக்கலாம், நான் வாழ்ந்திருக்கலாம். அதை எந்த ஒரு இன்பம் அப்படி அதே மாதிரி ஒரு துன்பம் அப்படிங்கிறது அந்த ஒரு தனி மனிதனுடைய அந்த ஒரு ஆன்மாக்கு ஆன்மாக்கான அந்த ஆன்மாவுடைய அந்த ஆன்மாவை பொறுத்து இருக்குது. சில பேருக்கு எவ்வளோ காசு நிறைய இருந்தால் சந்தோஷம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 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 மனதுக்கு இணக்கமான சூழ்நிலை இருந்தால் சந்தோஷம் இல்லைங்களா? அப்போது அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்த தனி மனிதனுடைய வந்து ஒரு தேவையை பொறுத்து இருக்குது. ம் அந்த ஒரு சந்தோஷம், திருப்தி, ம மன நிற நிறைவு அப்படின்னு சொல்கிறது. ஆனால் கடவுளுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே தெரியும். இப்போது கடவுள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு ஒரு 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 பெண்ணாக வந்துட்டு இருக்கிறதுனால என்னால் வந்துட்டு இவ்வளோ கோயில்களை போய் பார்ப்பேன், நான் வந்து பார்த்துருக்க முடியும் அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று. அது மட்டும் இல்லை, நான் வேறு யாரை கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே அவங்களே அவங்க வந்துட்டு எனக்கு வந்து இவ்வளோ எத்தனை இவ்வளோ தூரம் வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு என்னை வந்துட்டு பொறுப்பாக வந்து ஒரு எனக்கு வந்து இவ்வளோ வந்து எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணி எனக்கு வந்து எல்லாம் செய்திருப்பாங்க அப்படிங்கிறது டவுட் தான். சரிங்களா? அதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு நல்ல குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து இருந்து இருந்ததுனால எனக்கு இவரை வந்துட்டு க வந்துட்டு அந்த மேரேஜ் பண்ணி வச்சுட்டு மேரே மேரேஜ் பண்ணி ஆ சரிங்களா? இந்த மாதிரி கடவுளுடைய வந்துட்டுங்க அவருடைய அந்த ஒரு சிந்தனை மாதிரிலாம் நம்மளால் வந்து யோசிக்க தெரியாதுன்னு அதான் அதனால் நம்ம சொல்கிறது, நம்ம வந்துட்டு ஒரு மனப்பூர்வமான ஒரு ஒரு சரணாகதி நம்ம வந்துட்டு ஒரு நிலையில் நம்ம மனம் வந்துட்டு இருக்கும் பொழுது மீதி இருக்கக்கூடிய வாழ்நாட்களையுமே அவரே பார்த்துக்குவார். சரிங்களா? அவ்வளோ தூரம் நம்ம நம்மளை வந்துட்டு எல்லாத்துக்கும் எல்லா அந்த உலகத்தையே நமக்கு வந்துட்டு நமக்காக கொடுத்து நமக்கு எல்லாம் பார்த்து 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 செய்து செய்துட்டு வரக்கூடிய அந்த கடவுளுக்கு தெரியாதுங்களா நமக்கு எப்போ எது எதை கொடுக்கணுங்கிறது இல்லைங்களா? அதனால் நான் நம்ம நான் வந்துட்டு அதை தான் அதை தான் நான் வந்துட்டு சொல்ல வ சொல்ல வந்தது வந்துட்டு அதுதான். இன்னொரு விஷயம் வந்துட்டு சொல்கிறேன். ஏன் வந்துட்டு என்ன வந்துட்டு வந்துட்டு சூஸ் பண்ணார், வந்து இவ்வளோ வந்து ஒரு ஒரு கஷ்டம் ஒரு ஒரு துன்பப்படுற அளவுக்கு ஏன் வந்துட்டு என்ன சூஸ் பண்ணார் அப்படிங்கும் பொழுது நான் வந்துட்டு அவர் மேலே அவ்வளோ வந்துட்டு ஒரு ஒரு அன்பு நான் வந்து வச்சுருந்தேன். ஆ எப்படின்னா நான் வந்து காலேஜ் படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி மூணு வயசு இருக்கும் எனக்கு. பிஜி அப்போ தான் போய் ஜாயின் பண்ணிக்கேன். ஆ அப்போது கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் சா இப்போது அந்த பள்ளிக்கொண்ட பெருமாள் இருக்கா இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும் அந்த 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 சிலை. அது மேலே வந்துட்டு இந்த கரப்பாம்பூச்சி வந்து ஓடும். சரிங்களா? ஆ அந்த கரப்பாம்பூச்சி வந்து ஓடும். அதை அதை பார்த்துட்டு நான் வந்துட்டு என்ன பண்ணேன், ஒரு ஒரு ஹிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த அதை ஐயர்கிட்ட கொடுத்து, இங்கே பாருங்கள், சாமி மேலே கரப்பான்பூச்சி ஓடு இது ஓடுது பாருங்க. எனக்கு பார்க்குறதுக்கே சங்கடமாக இருந்துச்சு. இப்போ நம்ம மேலே கரப்பான்பூச்சி ஓடுனா நம்ம எப்படி போவோம்? எவ்வளோ சங்கடமாக இருக்கும் நமக்கு. ஆ அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணதுனால நான் வந்து உடனே அந்த ஹிட்டை வா உடனே போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் நான் வந்து காலேஜுக்கே போனேன். சரிங்களா? அதை பா அப்போது நம்ம இப்போ த வந்து தன்னை மாதிரி இது நினைக்கக்கூடிய ஒ- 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 ஒரு ஒரு ஆன்மா இல்லையா? அந்த அந்த கடவுளையும் அந்த கடவுளை நான் வந்து நானாக நான் வந்துட்டு என்ன நினச்சேன். நான் நான் வந்து நினச்சதுனால அந்த கடவுளை வந்துட்டு அவராக என்ன நினச்சி என்னை வந்து வந்து சூஸ் பண்ணுறாரு. சரிங்களா? என்னை சூஸ் பண்ணி என்னை வந்துட்டு ஒரு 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 தயார்படுத்தி என்னை வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து வந்திருக்கிறதுக்கு இதுதான் காரணம். ஓகேங்களா? ம் நன்றி. இப்போ நம்மளும் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி நம்ம இது இருக்கிறது தான் சரியான வழிங்கிறது எனக்கு தோணுது. நன்றி.